நமக்கு ஒரு பிரச்சனை எதனால வந்திருக்கு? வருண பகவான் மழையினால. இங்கே பாருங்க, டயர் மாற்றிட்டேன், புது டயரு. அதுக்கப்புறம் பெட்டி கிட்டிலாம் மாட்டி பெட்டியில் ஆல்மோஸ்ட் எல்லாம் வச்சுட்டேன். இங்கே அண்ணே, இங்கே பாருங்க, ஏண்ணே ஏண்ணே வேறு பஜாருக்குள்ளெல்லாம் எவ்வளோ தண்ணி. ஐயோ ஐயோ, பாவம், கேடிசி டிப்போ ஃபுல்லாக தண்ணி. மழையே பார்க்காத ஊரில் 2 வருஷமாக மழை பெஞ்சு பொழிச்சு எடுக்கிறதுனால தண்ணிக்கு பழகிட்டாங்களா? எங்கேருந்து தான் இவ்வளோ மக்கள் வராங்களோ தெரில. ஏதாவது முடிவு பண்ணி போங்கண்ணே. அழுக்கு ஆகுற காரணம் நம்ம மக்கள் தானே. அவங்க தானே அப்புறம் என்னத்தையா குப்பை போடுறது? வேற என்ன யார் மிருகங்களா வந்து போட போகுது? இது தண்ணி எங்கேயும் வெளியே கொண்டு போக முடியாதா? ஓட்டுறதுனே. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. Box போடவே கை எலும்ப மாட்டேங்குதுங்க. என்ன ரீசன்னா கொஞ்சம் சோகமாக இருக்கேன் இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப சோகமாக இருக்கேன், கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சோகமாக இருக்கேன். இதை பாருங்க, நம்ம கரும்புலியில் டயரை மாட்டி வச்சு பெட்டியெல்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சு ஒரு சூப்பரான ரைடு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி நான் கிளம்புன கிளப்பு, இந்த வருண பகவான் ஏன் தான் அப்படி பண்ணாரோ. 3 நாளாக எங்கள் காயல்பட்டினத்தில் வச்சு செஞ்சிருச்சு மழை. 2 நாளாக மழை தான் விடாமல் பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்கி. ஆனால் நான் நேற்று நைட்டே கிளம்ப வேண்டியது. நேற்று நைட்டே கிளம்பி எங்கே போக வேண்டியதுன்னா, கோவாவில் ரைடர் மேனியா நடக்கல மோட்டோவர்ஸ் அப்படின்னு சொல்லி ராயல் என்ஃபீல்டு ஒரு ஈவெண்ட்டை வருஷா வருஷம் நடத்துவாங்க. நானும் வருஷா வருஷம் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு வருஷம்தான் போனேன் 2019இல். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வாய்ப்பு கிட்டலை. என்ன பிரச்சனைனே தெரியலப்பா எனக்கு. இப்படி ஒரு நிலைமை. எல்லாமே ரெடிங்க, எல்லாமே ரெடி, பக்காவாக ரெடி பண்ணி வண்டி ரெடி, நான் ரெடி, வண்டியோட டயர் கேரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜம்முன்னு ரெடி பண்ணி கிளம்பியாச்சு. அப்படியும் நமக்கு ஒரு பிரச்சனை எதனால வந்திருக்கு? வருண பகவான் மழையினால. ஆக்சுவலி நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் போகணும் தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன், முடியாமல் போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் எப்படியாவது ட்ரை பண்ணின்னு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே டிக்கெட் போட்டவங்க, அதாவது ரைடர் மேனியாவுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டு பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னவங்ககிட்ட இருந்து 2 டிக்கெட்டை வேற வாங்கி வச்சிருக்கேன். என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது சாமி. அதுவும் இந்த மாதிரி மழை காலத்தில் நம்ம ரைடு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரைடு வந்து சூப்பராக எனக்கு ப்ளசண்ட்டாக மாறும். அதுக்காகத்தான் கரும்புலியாக பக்காவாக ரெடி பண்ணி வச்சு, இங்கே பாருங்கள், டயரை மாற்றிட்டேன், புது டயரு. அதுக்கப்புறம் பெட்டி கிட்டிலாம் மாட்டி பெட்டியில் ஆல்மோஸ்ட் எல்லாம் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஓரளவு வச்சுட்டேன். நம்ம ரைடிங் கியர்ஸ் அந்த அந்த ஐட்டங்கள் எல்லாமே வச்சு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ட்ரெஸ்ஸு மட்டும் தான் வைக்கணும். ட்ரெஸ் மட்டும் வச்ச உடனே நம்ம இங்கேருந்து கிளம்பிடலான்னு ஒரு பிளானு. ஆனால் முடியாமல் போயிடுச்சே. ஆனால் இன்றைக்கி வந்து மழை பெய்யலைங்க. இன்றைக்கி வந்து வெயில் அடிக்குது. ஒரு 2 நாள் கழித்து இன்றைக்கி தான் எங்கள் ஊரில் வெயில் அடிக்குது. தண்ணியும் காணாமல் போயிடுச்சு. எங்கள் அவ்வளோக்குள்ளே வறட்சியாக இருந்திருக்கு. உள்ள கீழே நிலத்தடி நீர் சுத்தமாக இல்லாமல் இருந்திருக்கு. அதனால் தண்ணி இவ்வளோ 2 நாளாக மழை பெஞ்சனாலும் தண்ணி எங்கேயுமே நிற்கலை. ஆனால் ஊருக்குள்ளெல்லாம் நிறையா இடம்லாம் முங்கி போச்சு. நிறைய தண்ணி இடுப்பளவு தண்ணி நிற்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் இப்போ தான் வெளியே போகிறேன். ஏன்னா நேற்று நான் பல் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். பல்லு வேறு சரியான வலி. 2 பல்லுக்கு ரூட் கேனல் பண்ணி ஒரு பல்லை பிடுங்கி எடுத்திருக்கு. அதனால் வலினால வேறு எங்கேயும் போகல, வெளியே எங்கேயும் போகல. நம்ம கிரேட்டா வேறு அந்தால விட்ட மாதிரி விட்டுருக்கு. வெளியே கொண்டு போனால் சேறு சகதியமாக ஆகிடும்ட்டு கழுவி அந்தால விட்டதோடு விட்டுருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாச்சுன்னா, கொஞ்சம் நகர்வலம் போயிட்டு வர போகிறேன். நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 40-50 கிலோமீட்டர் அப்படியே சுற்றிட்டு வரலான்னு ஒரு பிளானு. நம்ம ஊரும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சரி அப்படியே வாங்க, நம்ம புறவியில் தான் போகிறோம். வாங்க அப்படியே புறவியில் ரொம்ப நாள் கழிச்சு. எங்கள் ஊர் பயங்கர மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய சக்தி உள்ள ஊர் தான். போன வருஷம் என்னமோ 100 மில்லிமீட்டரோ 100 சென்டிமீட்டரோ மழை பெஞ்சது பற்றிலாம், அதில் தான் ஃப்ளட்டு அது இதுன்னு வந்துடுச்சு. குளங்கள்லாம் சுற்றி இருக்க குளம்லாம் உடஞ்சி போச்சு. இன்றைக்கி குளம்லாம் உடையில, அதனால் ரோடு ரொம்ப நல்லா நீட்டாக தான் இருக்குது. தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு, மோஸ்ட்லி உறிஞ்சிருச்சு. ஆனால் அங்கங்கே இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் இப்போ தான் போய் பார்க்க போகிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது காயல்பட்டினம். அதுக்கப்புறம் திருச்செந்தூரும் காட்ட போகிறேன். திருச்செந்தூர் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. அதுவும் வண்டி வாகனங்கள்லாம் நிறைய வந்து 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 திருச்செந்தூர் தான் படு பயங்கர மோசமாயிட்டு. அண்ணே இங்கே பாரு, ஏண்ணே ஏண்ணே ஏன்டா பைத்தியக்கார பயல, எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போய் சேருவான் அவன்? ஆரம்பத்திலேவா? அட பாவி, TN 47ங்க. எங்கே போகிறாருன்னா இதுக்கு போகிறாரு, ஐயப்பன் கோயிலுக்கு. எப்படி போய் சேருவார்? இப்படி ஓவர்டேக் பண்ணி பண்ணி இப்போ போராடி போனா. நிறைய ஐயப்பன் சீசன் இந்த டைமு. ஆனால் அந்த வண்டி ஓட்டுறவங்க அந்த டைமை கீப்பப் பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப மோசமாக ஓட்டி ஓட்டி, அதுவும் ட்ரைனிங் இல்லாத டிரைவர்ஸ்லாம் ஓட்டுறாங்க. ரொம்ப மோசமாக தான் போகிறீங்க, பார்த்து போங்க அண்ணே. உங்களை கோவப்படுத்தணும்னு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் அவர் உள்ளே வந்து அப்படியே கையை நீட்டிட்டு போகிறாப்புல. ஆனால் நம்ம அவரை கோவப்படுத்தணும்னு விருப்பம் கிடையாது. ஆனால் அவர் வந்தது பயங்கர ராங்கு. இப்போ ஏத்தாப்புல யாரும் வரலன்னா நீ ஏறி வரலாம். வர்ற நான் அப்போ நான் எங்கே போவேன்? எடப்பாவிகளா, நகர்வலம் போகிறவனா ஊர்வலம் போக வர வச்சிடாதப்பா. எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டில் தான் அதிகமாக தண்ணி கட்டோம். ஆனால் இந்த வாட்டி அந்தளவுக்கு இல்லை. என் ஆஃபீஸ் முன்னாடியும் கொஞ்சம் தான் தண்ணி கட்டியிருக்கு. உள்ளுக்குள்ளேயும் பில்டிங் வேலை நடக்கிறதுனால தண்ணி கட்டலை. என் ஆஃபீஸு, என் பொண்ண வீட்டம்மா ஆஃபீஸு எல்லாமே முன்னாடி தண்ணி தான் இருக்குது. இருங்க, என் வீட்டம்மா ஆஃபீஸ் அதுதாங்க. இதில் இருந்து அப்படியே போனீங்கன்னா இந்த இடத்துலையும் கொஞ்சம் தண்ணி கட்டிருக்கும். பட் ஆனால் எதுவுமே இல்லை.
இது மெயின் பஜாரு. இதில் அங்கங்கே கொஞ்சம் வாட்டர் லாக்கிங் இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ வாட்டர் லாக்கிங் இருந்தால் எப்படி போக வர? ஏனே என்ன ஆமாம்மா, ஏன் பாட்டை வண்டிக்குள்ளே போட்டுறாம்மா, வீடியோ எடுக்க வரேன்ட்டு நான் வீடியோவாக மாறிடக்கூடாது ஐயா. வேறு பஜாருக்குள்ளெல்லாம் எவ்வளோ தண்ணி. ஆனால் வடிஞ்சிட்டு இப்போ தான் வடிஞ்சிருக்கு எல்லாமே. அங்கே கான் போட்டிருக்காங்க. இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் இந்த தண்ணி நின்று இருக்காது. நல்ல வேலை போயிடுச்சு. தெருக்களுக்குள்ளே கண்டிப்பாக நிற்கும் தண்ணி. இந்த மாதிரி மெயின் ரோட்டில் நின்றுச்சுன்னா தெருக்களுக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி நிற்கும். 3 நாளாக நம்ம ஸ்கூலும் லீவ் விட்டுட்ருக்காங்க இங்கே நோடி தூத்துக்குடி மாவட்டத்தில். அதுவும் எங்கள் பிள்ளைகள் ஸ்கூல்லாம் இன்னைக்கு 3வது நாள் லீவு. அதனால் வீட்டில் தான் கிடக்காவ 3 நாளாக. நான் அதை வேறு பார்த்துட்டு இருந்தேன் அவங்கள. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறது. ஆனாலும் படிப்பு போகுதேங்கிற ஒரு வருத்தமும் இருக்கிறதுல்ல, கொஞ்சம் அது யோசிக்கணும்ல. அட்டாடாடா, வெயில் அடித்த உடனே இங்கே பாருங்க, இங்கெல்லாம் தண்ணி செமையாக நிற்கிது. அந்த கால்வாய் ஒன்று தண்ணி போகும், அந்த கால்வாயில் தண்ணி ஓடலை, எல்லாம் லேக் ஆகி நிற்கிது. அப்போ பாருங்கள், அப்போ உள்ளுக்குள்ளே எல்லாம் போகிற இடம் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம். அதனால தான் தண்ணி லேக் ஆகி நிற்கிது. திருச்செந்தூரில் தாங்க அதிகமாக மழை பெஞ்சிருக்குது. வீரபாண்டியப்பட்டினத்துலேருந்தே சைடில் மழை தண்ணி அதிகமாக தேங்கி தான் நிற்கிது. நம்ம காயல்பட்டினத்தை விட அதிகமாக இது மழை தண்ணி ஓடாமல் நிற்கிதா இல்லைனா பெஞ்சதே அதிகமாக பெஞ்சிருக்கான்னு தெரியல. தெருக்களுக்குள்ளெல்லாம் தண்ணி தான் பாவம். இதுவே இப்படி இருக்குன்னா ஊருக்குள்ளே எப்படி இருக்கும்? ஐயோ பார்க்க முடியாது போல இருக்கே. செய்தியிலையுமே அதிகமாக தான் போட்டாங்க, ஊருக்குள்ளே நிறையா வாட்டர் லாக்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வேற ஐயப்பன் பக்தர்கள் அதிகமாக வர்ற நேரம் இல்லையா, அவங்களுடைய வாகனங்கள் திருச்செந்தூருக்கு அதிகமாக வரும். இந்த டைமில் இப்படி இருந்தாச்சுன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ரோடை சஷ்டிக்கு இப்போ தான் பேட்ச் ஒர்க்கு கொஞ்சம் பண்ணி விட்டாங்க, அதுக்குள்ளே இது மோசமாயிடுச்சு பாருங்க. ஐயோ ஐயோ பாவம், கேடிசி டிப்போ ஃபுல்லாக தண்ணி. அது எப்போவுமே வழக்கமான தான் நடக்கிறது ஒன்று தான். கொஞ்சம் மழை பெஞ்சாலே நல்லா தண்ணி கட்டிடும். இதில் வேறு நல்லா மழை பெஞ்சிருக்கு, அப்போ எவ்வளோ தண்ணி கேட்டோம். பரவாயில்ல, நேற்று கொஞ்சம் கல் மண் போட்டிருக்காங்க, பெரிய பெரிய பள்ளமாக கிடந்துச்சு, கொஞ்சம் தண்ணி கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம மெயின் ரோட்லேயே தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். இப்போ தெருக்களுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப தண்ணி இருக்கும். இங்கேயும் தண்ணியை பாருங்க, ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிட்டுங்க.
எப்படி இருந்துச்சு ட்ரோன் ஷாட்டு? கம்ப்ளீட்டாக திருச்செந்தூர் இந்த அளவுக்குள்ள நீருக்குள் மூழ்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்மளோட இயல்பு வாழ்க்கை ஒன்றும் மாறலை, பெருசாக மாறலை. தண்ணிக்கு பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஆளுங்க. மழையே பார்க்காத ஊரில் 2 வருஷமாக மழை பெஞ்சு பொழிச்சு எடுக்கிறதுனால தண்ணிக்கு பழகிட்டாங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, மக்கள் பழகுனா சரிதான். இது வெளியூர் மக்களும் நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த நேரம். பாருங்க, சுற்றி சுற்றி தண்ணி தான், எல்லா இடத்துலையுமே தண்ணி தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும் போல இருக்குது. இப்போ தான் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுன்னு சொன்னேன், திருப்பி மழை வர்ற மாதிரி எல்லாம் பார்க்குது. ட்ரோன் ஷாட்டில் வந்து உங்களுக்கு நான் அப்படியே அவுட்டரில் இருந்து திருச்செந்தூர் கோயில், அந்த கோயிலை சுற்றியுள்ள பகுதியில் அப்படியே காட்டியிருப்பேன். இனிமேல் வெள்ளம் மாதிரி எதுவும் வரல, சும்மா தண்ணி தேங்கி நிற்கிது, மழை தண்ணி தான் எல்லாமே. நீ வெள்ளம் மாதிரி இன்னும் ஒரு நாள் இன்றைக்கி ஃபுல்லாக பெஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற குளங்கள்லாம் எல்லாமே உடஞ்சிருக்கும், தண்ணியும் நிறையா வந்திருக்கும். எங்கேருந்து தான் இவ்வளோ மக்கள் வராங்களோ தெரில, பயங்கர டிராஃபிக் ஆகுது திடீர்னு நம்ம ஊர். இன்றைக்கி மழை நேரம், அப்படியும் டிராஃபிக் பயங்கரமாகுது. ஏதாவது முடிவு பண்ணி போங்கண்ணே. பந்தல் மண்டபம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? உள்ளே போவோம். மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம போகலாம். பைக்கு போகிறதுக்கு அனுமதி உண்டு. பந்தல் மண்டபத்தில் கீழே பார்க்கிங் டைல்ஸ் போட்டதுனால சுத்தமாக இருக்கப்பா இந்த வாட்டி. இல்லைன்னா இது வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அழுக்கும் அதுவாக சேர்ந்துக்கிட்டு அழுக்கு அவருக்கு காரணம் நம்ம மக்கள் தானே, அவங்க தானே அப்புறம் என்னத்தையா குப்பை போடுறது? வேற என்ன யார் மிருகங்களாக வந்து போட போகுது? மக்கள் தான் குப்பை போடுவாங்க. அதனால தான் அழுக்கு தண்ணிலாம் வரும். பரவாயில்ல, இது வரைக்கும் பார்க்கிங் டைல்ஸ் போட்டுட்டு இதுக்கப்புறமும் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அந்தான்ட்டு உடஞ்சி கிடக்கு பார்த்துருங்க. மக்களுடைய போக்குவரத்து வந்து போனது மாதிரி தான் இருக்குது இங்கே. திருச்செந்தூர் கோயில் யானை வேற 2 பேரை மிதித்து கொண்டு பிடிச்சி, அது அவர் வளர்த்த யானை பாகனையும் அவரோட சொந்தக்காரரையும், அது வேற சோகமாக இருக்குது. அந்த யானையும் சோகமாக இருக்குது. இப்போ யானையை போய் காட்டுடா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு அது யாரும் செல்ஃபி எடுக்கக்கூடாது, அது முன்னாடி போய் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க. அதனால் நம்ம போய் ஏதாவது கேமரா நீட்டணும்னு வைங்க, நம்மளை பார்த்து பிளிருச்சுன்னா அப்புறம் போலீஸ்காரன் நம்ம மேலே கேஸ் போட்டுருவாங்க. அது வேண்டாமே, அந்த சேட்டை நம்ம பண்ண வேண்டாமே, நம்ம இப்படி போயிடுவோம். திருச்செந்தூர் கோயிலின் கடற்கரை பார்க்கிங் பகுதிக்கு செல்லும் வழி நீரால் சூழப்பட்டுள்ளது. இதை எங்கே போய் சொல்ல? இந்த தண்ணி எங்கேயும் போகாதா? இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி கட்டி கிடக்கு. ஐயா ஐயா, நம்மளை சுற்றி தண்ணி தான் போ. இது தண்ணி எங்கேயும் வெளியே கொண்டு போக முடியாதா?
பயங்கரமாக தண்ணி இருக்குது. அந்த பக்கம் போனால் வண்டி பாதி வண்டி ஆயிடும் போல இருக்குது. அவ்வளோ பள்ளம் அந்த பக்கம். இதுலேயும் செப்டி டேங்க் எல்லாம் போட்டிருக்காங்க, அப்படின்னு தண்ணி லாக் ஆகி கிடக்கு. நம்ம வீடியோவில் இப்போல்லாம் ட்ரோன் ஷாட் அப்பப்போ போட்டுருக்கேனே, இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறேன்? நீங்கள் சொல்கிற கருத்தை வச்சு தான் மேற்கொண்டு ட்ரோனு ஏதாவது கண்டினியூ பண்ணலாமா இல்லை சும்மா விடலாமா அப்படின்னு எனக்கு தோணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் இருக்கிறது. ஆமாம், சொல்லுங்கோ. ட்ரோன் ஷாட்டு நல்லா இருந்தால் கண்டினியூ பண்ணுறேன், இல்லாட்டி தேவையில்லாத வேலையாடாப்பா அம்பி உனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே கை விட்டுடுறேன். சரிங்களா? கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. பயங்கர டிராஃபிக் ஆகிடுச்சு. நம்ம எங்கே வானே, எங்கே வானே, எங்கே வானே, எங்கிட்டாவது கொண்டு போய் வண்டியை விடுவோம், அப்புறம் பேசுவோம். நோட்டுறதுனே. திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே வந்திருக்கேன். பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு பறக்க விட்றேன். அங்கே பார்க்கலாமா? அங்கே பார்க்கணும், சரியா? முதல்ல இங்கே வந்து கோயில் முன்னாடி விட்டேன். திருச்செந்தூர் கோயில் முன்னாடி மழை வருது. ஐயோ ட்ரோனு என் நிலமைய பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டுட்டு இருக்கேன். எங்கே வந்துட்டு இருக்கு பாருங்க. ரிட்டன் டு ஹோம் போட்டேன் வேகமாக, ஏன்னா எனக்கு திருப்பி வேகமாக கொண்டு வர தெரியாது. ரிட்டன் டு ஹோம் போட்டிருக்கேன். எப்பா சீக்கிரம் வந்துறியா சாமி? ஏன் வேகமாக வா. நான் வந்துட்டியா? நான் எனக்கு மேலே தான் இருக்காவா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, ஒன்றே உள்ள தூக்கி வைக்க. இதில் பாருங்க, இது இவ்வளோ மக்கள் வேற நம்மளை சூழ்ந்துக்கிட்டாங்களா, பதஷ்டம் ஆயிடுச்சு, பதஷ்டம்.
அதனால் பதட்டத்தை குறைச்சிட்டு மழை பெய்தா ரைட்டு எங்கிட்டாவது போய் சேஃப் இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இது என்னப்பா இந்த நேரத்தில் வந்த வேணே, இங்கே வண்டி போகிற இடம் இல்லையோ, பைக்கு போகிறதுக்கு ஏதாவது வச்சுருப்பாங்க. இந்த வழியாக வரும்போது நல்லா பிளெயினாக காஞ்சி போய் கிடந்துச்சுங்க. அதுக்குள்ளே ஒரு அடி அடிச்சிருக்கு போல இருக்கு. தண்ணி தேங்க ஆரம்பிச்சிட்டு விட்டா போதும் ராசா, வீட்டில் போய் அடங்கிரு அப்படின்னு சொல்லி என்னைய வானம் சொல்லுது. அதனால் ஒரு கருத்தாக ஒரு காப்பியை குடிச்சிக்கிட்டு நமது இல்லத்தை நோக்கி வேகமாக நடைபோடுவோம். சரி வண்டியை ஓட்டுவோம். இப்படி உங்களுக்கு காட்டுறேன் காட்டுறேன்னு நான் அப்புறம் சீரணிக்க முடியாத நான் சுரத்தில் அமுட வேண்டியது தான். லேடிஸ் வண்டி ஓட்டுறதுனாலே பெரும் ப்ராப்ளம் தான். அந்த அம்மா வண்டியை லாரிக்குள்ளே கொண்டு ஓடுது, அது ஒரு லேடிஸ் ஓட்டுறாங்க. பரோட்டா பாலாண்ணே எங்கே இருக்கியா, கையை வேற உடச்சி விட்டாங்க, உடஞ்சிட்டுச்சு. அந்த கடையில் ஒரு காப்பியை ஒன்று அடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அம்புட்டு சீக்கிரமாக நம்ம கடைக்கு வீட்டுக்கு போய் அடைவோம். என்ன ஒரு நிமிஷம்ண்ணே, கோச்சிக்காதீங்கண்ணே. இல்லை விட்டா வண்டி எடுக்க முடியுமா? ஏற்றலாம் ஏற்றலாம், கவலைப்படாத. அப்பா பாப்பா பாப்பா, சூப்பர் கடையில் ஒரு டீ அடிச்சுட்டு வாரேன். இது ஒன்று வைங்க. ஸ்பூன் இருக்கா? என்ன சார் ஸ்பூன் ஏதாவது? ஸ்பூன் இல்லை இல்லையா? சரி கையில் வச்சா. மழை நேரத்தில் சூடாக ஒரு கேசரி சாப்பிட்டாலே அது ஒரு டேஸ்ட் தானுங்க. என்ன எனக்கு எனக்கு தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் சண்டை. ஏஆர் ரஹ்மானுடைய ஒய்ஃபு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, டைவர்ஸ் கேட்குறாங்க. என்னால் ரைடு போக முடியல, ஊரெல்லாம் மழை பெய்யுது. எனக்கு சோகமாக இருக்கிறதுக்கு எத்தனை சம்பவங்கள் இருக்குது பற்றில அந்த உலகத்தில். உங்களுக்கு யாருக்காவது இருக்குமா? உங்களுக்கெல்லாம் என்ன கடன் பிரச்சனை, வீடு கட்டலை, பைக்குக்கு டியூ கட்டலை, நாளைக்கு வந்து இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையே, இப்படின்னு நிறைய கவலை வச்சுருப்பிய. ஆனால் காயல் மட்டும் பார்த்தீங்களா, ஊர் உலகத்தில் மற்றவனுக்கு பிரச்சனைனா எனக்கு பிரச்சனை மாதிரி தலையில் தூக்கி போட்டு என்னது இது எனக்கு மேலே போட்டு கண்ணாடிக்கு கீழே தெரியலையேன்னு பார்த்தேன். எங்கள் ஊரில் இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும். ஒரு போட்டை செஞ்சுட்டு ஒரு சின்ன குட்டியானையில் மேலே ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஆஹா, முதல்ல கிரேட் எஸ்கேப் ஃப்ரம் திருச்செந்தூர். இலை எனக்கு என்னான்னு தான் போவாங்க போல இருக்கப்பா. நாட்டில் அவன் மட்டும்தான் ரோட்டில் போகிறான்னு நினப்பு. ஏ அப்பா, நம்ம உஷாராக போய்க்கிடணும், வேற என்ன செய்ய. நீங்கள் அடுத்தவங்கள குறை சொல்லி ஒன்றும் ஆகாது.
ஓகே கேஸ், அப்படியே காயல்பட்டினம் வந்தாச்சு. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. நகர்வலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களுக்கு போகலான்னு பார்த்தேன். கடைசியில் ஒன்று ரெண்டு இடமே நமக்கு அவ்வளோ ஒரு பிடித்தமான இடமா இருந்த உடனே ரொம்ப தூரம் போக முடியல. அப்படியே சுற்றி அடித்து இங்கே வந்துட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோவும் இப்போ உங்களுக்கு Drone shot, அப்புறம் சினிமாட்டிக் ஷாட்டு, அப்புறம் நம்மளுடைய மொக்க பேச்சு, இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிக்காமலாம் இவ்வளோ தூரத்துக்கு பார்த்துட்டு வந்துட்டு வரமாட்டியல்ல. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம பெரிய லாங் ரைடு போக முடியல, அது ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கூடிய சீக்கிரம் ஏதாவது ஷார்ட் ரைடு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு ரைடு போடுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ, விலாகு அப்படி இப்படின்னு கலந்து கட்டி போடணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நான் கொஞ்சமாக வீடியோ எடிட் பண்ணி, அதாவது உங்களுக்கு வீடியோ டெய்லி கொடுக்கணுங்கிற ஒரு உத்வேகம் வந்துட்டாலே நான் ஒரு உற்சாகமாகிட்டேன் பார்த்துடுங்க. இல்லை அப்படின்னாச்சுன்னா வீட்டில் சோம்பேறியாக படுத்துக்கிடுறேன். அதையே நம்ம முதல்ல கட் பண்ணணும். உங்களுக்கு வீடியோ கொடுக்குறதுக்காகவே நான் உற்சாகமாக வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அதனால் என்ன மாதிரி வீடியோ வந்தாலும் கண்டபடி வராது, கண்டபடி வீடியோ வராது, ஒரு மாதிரி உருப்படியான வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. கீழே தெரிஞ்சு பற்றியில் சப்ஸ்கிரைப் பட்டனு அதை லைட்டாக அப்படி டபக்குன்னு அமுக்கி விட்டுட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.